சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
மோ மோ மோ.
ம்,
ஹாய் சிவா. அடடே, வா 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 வா, அப்படி உட்கார். என்ன சிவா, என்னை பார்க்காம உன்னால் இருக்க முடியல இல்லை? உன் அன்பை நினைச்சாலே என் கை காலெல்லாம் அப்படியே சிலுத்துக்குது சிவா.
என்ன மனுஷன்யா நீ?
என்ன?
ரூமில் கொசு கடிக்குதுன்னு சொன்னியேன்னு உனக்காக ஃபேனை கழட்டி கொடுத்தா அதை விற்றுப்புட்டு ஜாலியாக ஊர் சுத்த போயிட்டியா?
இல்லை இல்லை சிவா, அது வந்து
என்னையா வந்து போயின்னு விற்றது தான் விற்ற, வெளியூரில் போய் விற்று தொலைச்சிருக்க கூடாது. அந்த ஃபேனை ராசாவே வாங்கிட்டு வந்துட்டாயா. வீட்டில் ஒரே குழப்பமாயிப்போச்சு. அந்த நிலைமையை சமாளித்து சீராக்கிறதுக்குள்ளே நான் சிக்கி சீரழிஞ்சிட்டேன் போ.
சிவா, ஃபேனை நான் வைக்கலடா, அதில் ஒரு நட்டு இல்லாமல் போயிடுச்சு. அது தெரிஞ்சவன்கிட்ட கொடுத்து போட்டுட்டு வாடான்னு சொன்னேன். அவன் என்னடானா ஃபேனை விற்று போட்டு ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிட்டான். நீ அடுத்த தடவை ஃபேன் கொடுப்பே இல்லை, நீ சொல்கிற மாதிரி நடந்துக்கிறேன்.
என்னது இன்னொரு தடவை ஃபேனா? கொமட்டை குத்திருவேன். நீ பாட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவ, அவஸ்தைப்படுறது நான் தானே.
சிவா, என்னோட திறமையும் புகழும் உனக்கு புரியாது. இப்படி தான் என் கூட்டாளி ஒருத்தன் லாரி வாங்கணும்னு ஆசைப்பட்டான். என்கிட்ட வந்து சொன்னான், இந்தாப்பா எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஒரு நிமிஷம் கூட என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு சொன்னேன். கேட்கலையே, ஒத்த காலில் நின்னா. உனக்கு தான் தெரியுமே, மற்றவங்க கஷ்டப்பட்டா என் மனசு கேட்காதுன்னு.
சரி சரி, புருடா விட்டது போதும், மேட்ருக்கு வா.
சிவா, லாரி வாங்குறதுக்காக நானும் என் கூட்டாளியும் கேரளாவுக்கு போனோமா, செலவெல்லாம் அவனே பார்த்துக்கிட்டான். 1000 ரூபாய் என் பாக்கெட்டில் திணிச்சிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருக்கிறான். அதான் நான் அவனை பார்க்க முடியல.
ஆ, பணத்தை பார்த்த உடனே எல்லாத்தையும் மறந்துட்டேன். எங்கய்யா அந்த பணம்?
கொமட்டில் கொடுத்துவேன். இந்த மாதம் வாடகை கொடுத்தியா? நான் தானே கொடுத்தேன்.
யோ, நான் அதை கேட்கலையா, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்குறேன்.
சிவா, உனக்காக களியக்கா விலையிலிருந்து ஒரு கம்பல் வாங்கிட்டு வந்தேன். அது கவரிங் தான் இருந்தாலும் நான் ஆசையாக வாங்கினதுனால அதுக்கு தங்கத்தை விட மதிப்பு அதிகம்.
எங்கே கொடு பாப்போம்.
இது இங்கப்பா எப்படி?
ஆ, நல்லா இருக்கு.
இது மட்டுமா, கேரளாவிலிருந்து உனக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு லாட்டரி சீட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
சிவா, இன்னையிலிருந்து நீ லட்சாதிபதி.
ஆ, சரி சரி, நான் உன்னை திட்டலான்னு வந்தேன், உன்னை பார்த்த உடனே மனசெல்லாம் மாறிப்போச்சு.
அதுதான் நான் பார்த்தேன்.
சரி, நாளைக்கு வீட்டுக்கு வா, நெத்திலி கருவாட்டு குழம்பு வச்சு சோறு போடுறேன்.
சித்ரா, என்னாச்சு? ஸ்கூல் போல? சைக்கிள் பஞ்சரா?
இல்லை,
அப்ப ஏன் இங்க நின்னுட்டு இருக்க?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன் கிட்டியா? அங்க வீட்லயே பேசிருக்கலாமே.
அப்பா இருந்தார், அதனால பயமாக இருந்துச்சு.
சரி சொல்லு.
நான் உங்களை ரொம்ப இன்சல்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காம நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சிங்களே.
ஏய், ஏன் அழற? அழாத, நீ என் குழந்தைடா. உனக்காக நான் அந்த பனிஷ்மெண்ட்டை சந்தோஷமா தான் ஏத்துக்கிட்டேன். எனக்கு துளி கூட வருத்தம் இல்லை. அதுக்கு நீ ஏன் அழற?
நான் உங்களுக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் வாங்கிப்பீங்களா?
ம், குடு, வாங்கிக்கிறேன்.
இதை நான் உங்களுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கி நீங்கள் தலையில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்னை மன்னிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். வாங்கிக்கிறீங்களா?
குடு. வா. இது என் தலையில இருக்கிறத விட உன் தலையில இருந்தாதான் அழகு.
நான் உங்களை அம்மானு கூப்பிடலாமா?
அதை விட வேற என்னடா எனக்கு வேணும்? வா, ஸ்கூல் போலாம்.
சார்,
ஆ
உங்கள் பேகு சார்.
ம், ரொம்ப நன்றிப்பா. நீ செஞ்ச இந்த உதவியை என்னால் வாழ்நாள் பூரா மறக்க முடியாது.
உடம்ப பார்த்துங்க சார், நான் வரேன்.
ஆ சார், இந்த பையன்கிட்ட கொடுத்தமிச்ச லெட்டரை பார்த்த உடனே வந்து என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஒரு வாரம் என் கூடயே இருந்து என்னை பார்த்துக்கிட்டீங்க.
ஆ,
நீங்கள் மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த ஆப்ரேஷன் கண்டிப்பாக நடந்திருக்கா சார். நீங்கள் செஞ்ச இந்த உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல சார்.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எங்க போக போறீங்க?
எங்கே சார் போக முடியும்? தங்கறதுக்கு இடம் இல்லாமல் கோயில் பஸ் ஸ்டாண்டுன்னு அலைஞ்சிட்டு இருந்தேன். மறுபடியும் அங்கே தான்.
வேணாம் வேணாம், நான் ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன், அங்க தங்கிக்கலாம்.
நான் எப்படி சார் அட்வான்ஸ் வாடகைலாம் கொடுக்கறது?
அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் ஏற்பாடு பண்றேன். வாடகை மட்டும் இல்ல, உங்க எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிக்கலாம். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம என் கூட வாங்க. வாங்க.
ஏ ஏ ஐயோ, புக்கு நஞ்சு போயிடுச்சே.
டேய், என்னடா உனக்கு அவ்வளவு திமிரு? இரு உன்ன கண்ணு மண்ணு தெரியாமையா ஓடுவ?
அத அடிக்காதீங்க அத்தை, அத அடிக்காதீங்க அத்தை, சாரி அத்தை, அத்தை அடிக்காதீங்க.
செய்வியா அப்படி ஓடுவியா? ஓடுவியா எப்படி? இப்படியா ஓடுறது? புக்கு தட்டி விட்டுட்டு ஓடுற அளவுக்கு உனக்கு என்ன திமிரு? வாயை திறந்து இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்றேனா பாரு.
அத்தை
எவ்வளவு திமிரு புடிச்சாலையிற.
ஐயோ, விடுங்க அத்தை, விடுங்க.
அடிக்காதீங்க அத்தை.
ஏன் புள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
ஆமா புள்ள அது பிசாசு, குட்டி பிசாசு, மாடாட்டம் ஓடி வரா. வாடா இந்த பக்கம், இன்னும் ரெண்டு போட்டாதான் அடங்குவ நீ.
ஐயோ அத்தை வேண்டாம் அத்தை, விடுங்க அத்தை, விடுங்க, சொன்ன கேளுங்க, விடுங்க அத்தை, அடிக்காதீங்க.
ச்சே, பையனா இது?
அழாதப்பா, அழக்கூடாது என்ன?
பாரு, ஐயோ பூரா நனைஞ்சு போச்சு.
அக்கா வலிக்குதுக்கா, அக்கா ரொம்ப வலிக்குதுக்கா.
சரி சரி, சரியா போயிடும். ஐயோ, எப்படி செவந்து போயிருக்கு. ஏன் அத்தை இப்படி அப்படியே போட்டு அடிப்பீங்க? என்ன ஜென்மம் நீங்க? அழாதப்பா.
என்னடி வாய் ரொம்ப நீளுது, மரியாதை கெட்டுரும் ஜாக்கிரதை. தப்பு பண்ண அடிக்காம கொஞ்சமா சொல்ற? இல்ல ரொம்ப செல்லம் கொடுத்து கெட்டு போயிருக்கு கழுத.
இருங்க இருங்க, சித்தி வரட்டும், நான் உங்ககிட்டயே சொல்றேன்.
நல்லா சொல்லுடி. உங்க அப்பா வரட்டும், அவர்கிட்ட சொல்லி உங்க எல்லாத்தையும் கூண்டோட கைலாசம் அனுப்புறேன்.
ச்சே, உங்களை பத்தி தெரிஞ்சும் பேசிட்டு இருக்க பாருங்க. என்ன சொல்லணும்? நான் எதையும் சித்தி கிட்ட சொல்லல. வீணா எதுக்கு என்னால அவங்க கஷ்டப்படணும்? நீ வாடா பரணி, நான் உனக்கு மருந்து போட்டு விடுறேன், அழக்கூடாதுன்னு. வா வாடா கண்ணா.
கமலி, என்ன டல்லா உட்காந்துட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லையே.
சரி இந்தா, இதுல ஸ்வீட் இருக்கு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு. பரணி, உனக்கு வர திங்கக்கிழமை பிறந்த நாள் வருதுல்ல, அதுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. என்னடா இது கையில? எழுந்துரு. என்னடா இது, கை காலெல்லாம் மஞ்சள் பத்து போட்டிருக்கு. உன்னை யார் அடிச்சா? உங்க அப்பா அடிச்சாரா? சொல்லுடா, யார் இவனை அடிச்சா? கேக்குறல்ல சொல்லு. உங்க அத்தை அடிச்சாங்களா? அத்தைய உன்னை அடிச்சாங்க? எதுக்கு அடிச்சாங்க?
இல்ல, அவங்க படிச்சிட்டு இருந்த புக்க இவன் தட்டி விட்டுட்டான், அதனால அடிச்சிட்டாங்க. ஐயோ வா, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு. வா.
ஏய், உனக்கு மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா? என்ன ஜென்மம் நீ? சோறு திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியா? ஒரு சின்ன குழந்தை போய் இப்படி அடிச்சிருக்க?
ஏய், மரியாதையா பேசு, ரொம்ப ஓவரா போற.
உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? புருஷனோட வாழ்ந்து நல்ல புள்ள குட்டியை பெற்றிருந்தா அதோட அருமை தெரியும். நீ தான் எதுலயுமே சேர்த்து இல்லையே.
ஏய், வேண்டாம், என்கிட்ட வச்சுக்காதே. என்னமோ பெருசா அவனை சுமந்து பெத்த மாதிரி பேசுற. இத பாரு, சின்ன புள்ளையில இருந்து அவனை வளர்த்தவ நானு. அவனை அடிக்கவோ அணைக்கவோ எனக்கு உரிமை இருக்கு.
அப்போ உரிமை இருக்குன்னா கொலை கூட பண்ணிடுவியா? மிருகம் மாதிரி நடந்துக்கிற?
அப்படிதாண்டி நடந்துப்பேன். என்னடி பண்ணுவ? அண்ணன் கிட்ட சொல்லுவியா? போய் சொல்லடி பாப்போம்.
சேச்சே, நான் ஏன் உங்க அண்ணன் கிட்ட போய் சொல்றேன்? நீங்க ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க தான் எனக்கு நல்லாவே தெரியும். ரத்தம் கண்ணி போற அளவுக்கு ஒருத்தனை அடிக்கிறேன்னா அதுக்கு பேர் உரிமையா? போலீஸ் ஸ்டேஷன் போய் கேட்கலாம், அவங்க சொல்லிட்டு உரிமையா இல்லையான்னு. போலாமா?
அடியாத்தி, நீ என்ன வீட்டு விவகாரத்தெல்லாம் வெளியே கொண்டு போறேங்கிற? ஏதோ கோபத்துல அடிச்சு விட்டேமா, மன்னிச்சுக்கோ.
அது எப்படி மன்னிப்பு கேட்டா மட்டும் பத்தாது, தப்பு செய்யறவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். உங்க அண்ணன் சொன்னதுதான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அவர் பேச்ச மதிக்கிறேன். எங்க? ஓஹோ, அடிச்சதுக்கு அடையாளமா வெற்றி சின்னமா அது இங்கேயே வர வச்சிருக்கியா? ம், இதால தானே அவனை அடிச்ச? பரணி, இந்தா அவங்கள அடி. அடிடா.
அம்மா வேண்டாம்மா, என்னை அடிச்சப்ப எனக்கு எப்படி வலிச்சது அது மாதிரி தானே அவங்களுக்கு வலிக்கும். நான் சின்ன பையன், அவங்க பெரியவங்க. நான் அடிச்சா தப்பு தானே? இந்தாங்கம்மா வச்சுக்கோங்கம்மா.
கேட்டியா? சின்ன பையன், அவனுக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்லையே. நீ எல்லாம் இதுக்கப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம்? தூக்கு போட்டு தொங்கலாம். சே, வாடா.
ஏய், என்னையாடி இப்படி பேசுற? உனக்கு வைக்கிறேன்டி வேட்டு.
சுபரசுபரசே நமஹ. துர்கா பரமேஸ்வரி நமஹ. கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி.
அபிராமி, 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 அபிராமி.
ஏம்மா, இப்போ காரில் ஒரு பொண்ணு போச்சே, அந்த பொண்ணு இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருமா?
ஆமாங்க, அடிக்கடி வரும். ஃபண்டு கம்பெனி வச்சிருக்காரே சிவசங்கர் ஐயா, அவங்க வீட்டு பொண்ணு தான் அது. ஏன் கேட்குறீங்க? அவங்கள உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம்மா, எனக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்களே, நல்லா பேசும், கோயிலில் சாமி பாட்டெலாம் பாடுங்களே. நீங்கள் வேற ஏதோ பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணுன்னு சொல்கிறீங்க. இந்த பொண்ணுக்கு வேற எந்த குறையுமே கிடையாது.
நீ சொல்கிற மாதிரி எந்த குறையும் இல்லாமல் இருந்துட்டா எனக்கு ரொம்ப நிம்மதிம்மா. நான் வரேம்மா. அப்பனே, நீ என்னை கைவிடல. என் பொண்ணை என் கண்ணில் காட்டிட்ட. அவளுக்கு இருந்த குறையும் போக்கிட்ட. வேண்டினாலும் வேண்டாட்டியும் வரம் கொடுக்குற தெய்வமாச்சே நீ. மும்பைக்கு ஒரு ஃபோன் பண்ணணும்.
இதில் பண்ணிக்கங்க. என்ன சார் பதட்டமாக இருக்கீங்க? உட்காந்து பண்ணுங்க.
இல்லை பரவாயில்ல, நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஹலோ.
ஹலோ ரோஹித், நான் சென்னையிலேருந்து ராமையா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க அங்கிள்.
நான் வந்து அபிராமியை பார்த்துட்டேன். அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அப்படியா? Very good. நான் உடனே இப்போ சென்னை கிளம்பி வரேன் அங்கிள்.
இல்லைப்பா, நீ உடனே புறப்பட்டு வர வேண்டாம். நான் அவளை பார்த்து பேசிட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ண பிறகு வா.
ஓகே அங்கிள், நான் உங்கள் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமாக அபிராமி கிட்ட பேசிட்டு எனக்கு கால் பண்ணுங்க அங்கிள்.
பார்த்து உடனே உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சார் ஒரு எஸ்டிடி பண்ணணும்.
உள்ள ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Hello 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 hello. ஏன் கட் பண்ணிட்டாரு? ம்.
என்ன சார் எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காரு?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன சார் மீட்ரு நின்று போச்சு, ஆள் இன்னும் வெளியே வரல.
கொஞ்சம் இருங்க, என்னன்னு பார்க்குறேன். ஐயோ, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்காரு.
ஐயோ,
உடனே ஆட்டோ பிடிச்சிருவாங்க, ஆஸ்பத்திரி சேர்க்கணும்.
இதோ போய் கூட்டு வரேன்.
மிஸ்டர் பாலாஜி, நான் சொல்கிறத கேளுங்க.
ம்,
இனி கொஞ்ச நாளைக்கு வெயிட் எதையும் தூக்காதீங்க.
ஓகே.
உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அப்படியே ஏதாவது வலி இருந்தால் வந்து பாருங்க. எல்லாத்தையும் விட முக்கியமாக நேரம் தவறாமல் சாப்பிடணும். புரியுதுங்களா? நேரத்துக்கு 2 பழமாவது சாப்பிடுங்க.
என்னாச்சு?
கடைக்கு ஃபோன் பண்ண வந்தார் சார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மயங்கி போய் கிடந்தாரு. அதான் கூட்டு வந்தோம்.
சரி, உள்ள கொண்டு போங்க சீக்கிரம்.
சரிங்க சார்.
என்ன டாக்டர் ஆச்சு? அவர் இப்போ எப்படி இருக்காரு?
டூ லேட், அவர் இறந்துட்டார்.
ஐயோ
ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இவர் யாரு, எங்க இருக்காருன்னு ஏதாவது உங்களுக்கு விவரம் தெரியுமா?
தெரியாது சார். ஆனால் மும்பைக்கு ஃபோன் பண்ணணும்னு சொன்னார். அவரை நான் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது சார்.
டாக்டர், இவர் யாருன்றது எனக்கு தெரியும். நான் வேணா இவருக்கு வேண்டி அவங்களுக்கு விவரம் சொல்லி அனுப்பிச்சிட்டுமா?
ஓகே பாலாஜி, இன்ஃபார்ம் பண்ணுறேங்க.
ஆ ம் what பாய், கொஞ்சம் இங்கே வா.
சார்.
நான் ஒரு நம்பர் தரேன்.
Okay sir.
அங்கே கவிதான்னு ஒருத்தர் இருப்பாங்க.
சரி சார்.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறியா?
சரி சார்.
98410 72521. ஆ, ரொம்ப நன்றி சார். கடைக்கு வந்தவர் தானேன்னு சும்மா விடாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டாந்து சேர்த்தீங்களே. நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார்.